வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது TNPSC Group 4ல் கேட்கப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்த நடப்பு நிகழ்வுகள் 2011 மற்றும் 2012. 2011இல் ஒரு 18 கேள்விகள், 2012இல் ஒரு 14 கேள்விகள், மொத்தம் 32 கேள்விகள். நம்ம நேர கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம்? A Mumbai, B Chennai, C Pudhu Delhi, D Kolkata. சரியான பதில் சி புதுதில்லி. இரண்டாவது கேள்வி, டெட்ராய்ட் எதற்கு புகழ் பெற்றது? ஏ ஆட்டோமொபைல் தொழில், பி திரைப்படத் தொழில், சி தகவல் தொழில்நுட்பம், டி விவசாய தொழில். சரியான பதில் ஏ ஆட்டோமொபைல் தொழில். மூன்றாவது கேள்வி, தூத்துக்குடியின் மறுபெயர்? A Vairanagar, B Muthunagar, C Ponnagar, D Nilakkari Nagar. சரியான பதில் பி முத்துநகர். நான்காவது கேள்வி, தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? A Trichy, B Madurai, C Chennai, D Tiruppur. சரியான பதில் சி சென்னை. ஐந்தாவது கேள்வி, ஆசியாவிலேயே முதலாக நாய்களுக்கென்றே பிரத்யேக செயல்படும் இரத்த வங்கியை தொடங்கியது எங்கு? ஏ தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரி, பி கர்நாடக கால்நடை மருத்துவக் கல்லூரி, சி ஆந்திர கால்நடை மருத்துவக் கல்லூரி, டி ஜவஹர்லால் நேரு கால்நடை மருத்துவக் கல்லூரி. சரியான பதில் ஏ தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் கல்லூரி. ஆறாவது கேள்வி, சைபர் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான நீதிமன்றம் முதன் முதலில் இந்திய அரசால் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஏ 2010, பி 2009, சி 2008, டி 2007. சரியான பதில் சி 2008. ஒன்பதாவது கேள்வி, உலகின் மலிவு விலை car? A Nano Tata Motors, B Daimler Mercedes Benz, C Maruti Suzuki, C Hyundai. சரியான பதில் ஏ நானோ டாடா மோட்டார்ஸ். எட்டாவது கேள்வி, Science and sustainability food security என்ற புத்தகத்தை எழுதியவர்? A M S Swaminathan, B K Radhakrishnan, C doctor Rajiv Shah, D Ratan Kumar. சரியான பதில் ஏ MS Swaminathan. ஒன்பதாவது கேள்வி, கிரிக்கெட்டின் அதிக ரன் டெஸ்ட் தொடரின் ரன் எடுத்தவர் யார்? A MS Dhoni, B ராகுல் டிராவிட், சி சச்சின் டெண்டுல்கர், டி கவாஸ்கர். சரியான பதில் சி சச்சின் டெண்டுல்கர். பத்தாவது கேள்வி, 21ஆம் நூற்றாண்டில் சக்தி வாய்ந்த சுனாமி வந்த நாள்?
ஏ 26/11/2004, பி 26/11/2005, சி 26/10/2004, டி 26/12/2004. சரியான பதில் டி 26/12/2004. 11வது கேள்வி. உலகத்தில் நீரிழிவு நோய் தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது? A May 27, B April 27, C June 27, D July 27. சரியான பதில் ஏ மே 27. 12வது கேள்வி. மின்சார ரயில் இயக்கும் முதல் பெண் ஓட்டுநர்? A Thilagavathi, B Amaravathi, C Premakumari, D Vijayalakshmi. சரியான பதில் ஏ திலகவதி. 13வது கேள்வி. இந்திய தேசிய அடையாள அட்டையின் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை? ஏ 12, பி 10, சி 13, டி 11. சரியான பதில் ஏ 12. 14வது கேள்வி. தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர்? A Nelson Mandela, B Obama, C Rajapaksa, D Tito. சரியான பதில் ஏ நெல்சன் மண்டேலா. 15வது கேள்வி. 2010ஆம் ஆண்டு இந்தியாவின் நிதி அமைச்சர்? A Jairam Ramesh, B Kapil Sibal, C ப சிதம்பரம், டி பிரணாப் முகர்ஜி. சரியான பதில் டி பிரணாப் முகர்ஜி. 16வது கேள்வி. 2010ஆம் ஆண்டின் லோக்சபாவின் சபாநாயகர்? A G K Pillai, B Yashpal, C Meira Kumar, D Raj Bharadwaj. சரியான பதில் சி மீரா குமார். 17வது கேள்வி. இந்திய அறிவியல் நிறுவனம் IISc உள்ள நகரம்? A Chennai, B Bangalore, C Delhi, D Mumbai. சரியான பதில் பி பெங்களூர். 18வது கேள்வி. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு அவையின் தற்காலிக உறுப்பினராக இந்தியா தேர்வான நாள்? A October 12, 2010, B November 12, 2009, C December 12, 2008, D September 12, 2010. சரியான பதில் ஏ அக்டோபர் 12, 2010. இதுக்கப்புறம் வர்றது வந்து TNPSC Group 4 2012 12 கேட்டது. பட் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து அதை தொடருது. 19வது கேள்வி. பொதுத்துறை நிறுவனத்தின் கீழ் வராத எண்ணெய் நிறுவனம் கீழ்கண்டவற்றுள் எது? A Chennai petroleum company, B Mangalore சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோ கெமிக்கல்ஸ், சி இந்துஸ்தான் ஆயில் கம்பெனிகள், டி ரிலையன்ஸ் பெட்ரோலியம் லிமிடெட். சரியான பதில் டி ரிலையன்ஸ் பெட்ரோலியம் லிமிடெட். 20வது கேள்வி. கீழ்கண்டவற்றில் எவை பிரதமரின் அலுவலகத்திலிருந்து நேரடியாக கையாளப்படுகிறது? 1 பிரதமரின் தேசிய நிவாரண நிதி, 2 தேசிய பாதுகாப்பு நிதி. இவற்றுள் ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 மற்றும் 2, டி ஒன்றுமில்லை இரண்டுமில்லை. சரியான பதில் சி 1 மற்றும் 2. 21வது கேள்வி. சந்திராயன் 1 உடன் தொடர்புடைய சில அமைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது தவறானது என்பதை குறிப்பிடுக. A ISRO, B BARC, C NASA, D ONGC. சரியான பதில் டி ONGC. 22வது கேள்வி. இந்தியாவின் முதல் முதலாக வேளாண்மை ஆராய்ச்சி மையத்தை தொடங்கியவர்? ஏ விட்டன் பிரபு, சி கர்சன் பிரபு, சி கானிங் பிரபு, டி ரிப்பன் பிரபு. சரியான பதில் பி கர்சன் பிரபு. 23வது கேள்வி. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்ட குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் 1, பட்டியல் 2. HJ Bhabha அறிவியல் தொழில் ஆராய்ச்சி கழகம், SS Bhatnagar அணுசக்தி துறை, DS Kothari விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், விக்ரம் சாராபாய் பாதுகாப்பு அறிவியல் நிறுவனம். சரியான பதில் ஏ 2 1 4 3. ஏ HJ Bhabha அணுசக்தித்துறை, பி SS Bhatnagar அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சி கழகம், சி DS Kothari பாதுகாப்பு அறிவியல் நிறுவனம், டி விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். 24வது கேள்வி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ பிரெஞ்சு அறிஞரான டிரேசி என்பவரால் கருத்தியல் சொல்லாக்கம் செயல்பட்டது. காரணம், மக்களுடைய லட்சியங்கள், உறுதிப்பாடுகள், நம்பிக்கைகள் மற்றும் கருத்துக்கள் ஆகியவற்றின் தொகுப்பினை கருத்தியல் என்று கூறப்படுகிறது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டில் எது சரியானது என்று கண்டுபிடிக்கவும். ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம் அல்ல. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம் ஆகும். சி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. டி ஏ தவறு ஆனால் ஆர் சரி. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏற்கு சரியான விளக்கம். 25வது கேள்வி. புது கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? A Vairamuthu, B Thilagavathi, C Erode Tamilanban, D Indira Parthasarathy. சரியான பதில் சி ஈரோடு தமிழன்பன். 26வது கேள்வி. ஒலிம்பிக் கொடியில் 5 கண்டங்களை குறிக்கும் வகையில் 5 வளையங்கள் உள்ளன. அவற்றில் எந்த இரு கண்டங்கள் இந்து மகா சமுத்திரத்தை தொடவில்லை? ஏ ஆசியா ஐரோப்பா, பி ஐரோப்பா ஆப்பிரிக்கா, சி ஐரோப்பா ஆஸ்திரேலியா, டி ஐரோப்பா வட அமெரிக்கா. சரியான பதில் டி ஐரோப்பா வட அமெரிக்கா.
27வது கேள்வி. பின் வருவனவற்றுள் 19வது நிதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஏ நீதியரசர் ஏ.என். குஷ்ரோ, பி நீதியரசர் பி ரெட்டி, சி நீதியரசர் எஸ்.எம். சிக்ரி, டி நீதியரசர் ஒய்.வி. சந்திரசூட். சரியான பதில் பி நீதியரசர் பி.வி. ரெட்டி. 28வது கேள்வி. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். WHO மனிதன் உயிர்கோளமும், NBCP தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், NLEP தேசிய பார்வை நோய் கட்டுப்பாட்டு திட்டம், MAP உலக சுகாதார நிறுவனம். சரியான பதில் அப்படியே மாற்றி சி 4 3 2 1. WHO உலக சுகாதார நிலையம், NBCP தேசிய பார்வை நோய் கட்டுப்பாட்டு திட்டம், NLEP தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், MAP மனிதனும் உயிர்கோளமும். 29வது கேள்வி. மக்களொகை கணக்கின்படி பாலின விகிதம் அதிகம் உள்ள மாநிலத்தை குறிப்பிடுக. A Tamil Nadu, B Bihar, C Kerala, D Gujarat. சரியான பதில் சி கேரளா. 30வது கேள்வி. லண்டனுக்கு சிறப்பு சேர்ப்பது லார்ட்ஸ், சென்னைக்கு சிறப்பு சேர்ப்பது சேப்பாக்கம், கொல்கத்தாவுக்கு சிறப்பு சேர்ப்பு ஈடன் கார்டன் எனில் கிரீன் பார்க் எதற்கு சிறப்பு சேர்க்கிறது? Indore, B Hyderabad, C Kanpur, D Nagpur. சரியான பதில் சி கான்பூர். 31வது கேள்வி. தவறான இணை எது? கிரிக்கெட் வினோத் காம்ப்ளி, கால்பந்து Maradona, tennis Sania Mirza, hockey Saina Nehwal. சரியான பதில் டி ஹாக்கி சாய்னா நேவால். 32வது கேள்வி. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் 1 2 Wayne Rooney Brazil, Cristiano Ronaldo Argentina, Maradona Portuguese, Ronaldinho England. சரியான பதில் C 4 3 2 1. Wayne Rooney England, Cristiano Ronaldo Portuguese, Maradona Argentina, Ronaldinho Brazil. மிக்க நன்றி. நம்ம இன்னொரு கொஸ்டினோட மீண்டும் சந்திப்போம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.